வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து V S T Shakti one thirty D I power tiller வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த V S T Shakti one thirty D I power tiller வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. ஒரே நூற்றம்பது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தி டிராக்டருங்க. மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால வண்டி வந்து தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. இரண்டு டயர்களுமே வண்டியில் வந்த டயர் நல்ல பட்டனோடு இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவான ஒரு கைப்பட மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய பவர் டில்லருங்கிறனால வண்டி வந்து கண்டிஷனாக வச்சுருக்காங்க. இந்த பவர் டில்லர் வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டியினுடைய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பவர் டில்லர் வண்டியை உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த பவர் டில்லர் வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பதிமூணு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விஎஸ்டி சக்தியில் மிட்சுபிஷி இன்ஜின் கொண்ட பவர் டில்லர் வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி கீர் பாக்ஸ் எல்லாமே நல்லா பராமரிப்பில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரோட்டரி யூனிட்டு எல்லாமே நல்லா கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. ரோட்டரி கத்தி எல்லாமே நல்லா பராமரிப்பில் இருந்துட்டு இருக்குதுங்க. இங்கே வந்து அந்த விஎஸ்டி சக்தி வண்டி கொண்டு பார்த்தீங்கன்னா மரங்களுக்கு இடையே வந்து களை வெட்டும் பணி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருங்காடு பார் எடுத்தும் பணி, அதை மாதிரி பணிகள் செய்ய முடியுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரோட்டாரினுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா மூணு அடி, ரெண்டு அடி, ஒன்றரை அடி இந்த மாதிரி வந்து அளவுகளில் மாற்றி இந்த வண்டியில் செட் பண்ணிக்க முடியுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எளிமையாக வந்து கழட்டி மாட்டிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த V S T Shakti one thirty D I பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தருங்க. இந்த விஎஸ்டி சக்தி பவர் டில்லர் வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் அருகில் தான் ஒரு வெப்சைட்டாக இருக்குதுங்க. ரொம்ப மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால வண்டி வந்து தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. ரோட்டார் யூனிட்னுடைய கத்தி ஃப்ளான்ச்சு எல்லாமே பார்த்துங்க நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளான்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க. மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய பவர் டில்லர் வண்டிங்கிறதுனால இந்த பவர் டில்லர் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போதே கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த V S T Shakti one thirty D I power tiller வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.